ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் உன்மடி சேர்ந்தால் அத்தியாயம் ஒன்பது. வந்த உறவினர்களுக்கும் அந்த எண்ணம்தான். மோகனாவிடம் கேட்க அவரால் என்ன சொல்ல முடியும்? ஏற்கனவே உறவுக்காரர்கள் இந்த பெண் கார்த்திகேயனுக்கும் வேற யாரோ ஒரு பெண்ணிற்கும் பிறந்தவள், அந்த பொண்ணோட சொத்தை வைத்துத்தான் இவர்கள் இவ்வளவு பணக்காரர்களாக ஆனார்கள் என்று உண்மை பாதி பொய் பாதி கலந்து கதை கட்டி விட்டதால் தான் மோகனாவிற்கு இவளை கண்டாலே ஆகாமல் போனது. கணவனிடம் அவளுக்கு முழு நம்பிக்கை இருக்கு. இருந்தாலும் சில சமயம் அந்த சிறு பெண்ணிடம் அவர் காட்டும் அந்த அலாதி அன்பு அவரை சந்தேகப்படவும் வைத்தது. இயற்கைதான். அடுத்தவர்களுக்கு ஆயிரம் அறிவுரை சொல்லலாம், ஆனால் தனக்கென்று வரும்போதுதான் அது தெரியும். அப்படித்தான் மோகனா கணவனை சொல்லும்போது தெளிவாக கணவன் சொல்லும்போது தெளிவாக இருக்கும் அவள் மனநிலை மற்ற உறவுக்காரர்கள் பேச்சு அமைதியான குளத்தில் விழுந்த கல்லாய் பெரும் அலைகளை அவள் மனதில் ஏற்படுத்தும். இப்படி சபையில் இவ்வளவு பெரிய வைர நகையை போட்டால் உறவுக்கார பொறாமை பிடித்தவர்கள் கேட்கத்தானே செய்வார்கள். எனவே மகிக்கும் வைர நகை இந்த மாதிரி இருக்கு, இப்பத்தான் வாங்கினாங்க என்று சொல்லி சமாளித்தாள். அன்று இரவு கணவனிடம் அவள் சண்டை போட, இதெல்லாம் அவள் அம்மாவின் நகை, நீ ஏன் போட்டி போடுற, நமக்கு சொந்தம் இல்லாதது இதெல்லாம் என்றார். இவ அம்மா என்று தொடங்க, கண்டிப்பா உனக்கு இவள் அம்மாவை பற்றி தெரிஞ்சுக்கணும் என்று தோன் கண்டிப்பாக இவ அம்மாவை பற்றி நீ தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு தோணினால் அதன் பிறகு நீயும் நானும் நம்ம பிள்ளைகளும் உயிரோடு இருப்போமா அப்படின்னே தெரியாது. உனக்கு எப்படி என்று எனக்கு தெரியாது, ஆனால் எனக்கு என் மூன்று பிள்ளைகளும் தீர்க்க ஆயுசோடு இருக்கணும் என்றார். என்ன இப்படி சொல்றீங்க? இவ்வளவு ஆபத்தானவளையா நம்ம வீட்டில் வச்சிருக்கீங்க? ஏன் நம்ம வீட்டுக்கு இவளை தூக்கிட்டு வந்தீங்க? நானும் நீயும் நேர்மையாக நடந்துக்கிட்டா எதுக்கு பயப்பட வே எதுக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்றார். அதன் பிறகு அவள் யார் என்ன என்ற கேள்வியை மோகனா கேட்டதே இல்லை. இப்ப கூட தன் மகளின் திருமண வாழ்க்கை இவளால் பாதிக்கப்படுதே என்ற கோபம்தான். கல்லூரிக்கு போகும் முன் அவள் சொல்லிவிட்டாள், அப்பா நான் இனி ஹாஸ்டல்ல இருக்க மாட்டேன் என்று. திடுக்கிட்ட கார்த்திகேயன், ஏண்டா ஏதாவது பிரச்சனையா என்று கேட்க, இல்லப்பா, இந்த பனிரெண்டு வருஷம் ஒரே கட்டிடத்திற்குள் முடங்கி கிடந்து எனக்கு வெறுத்து போச்சு, நான் வீட்டிலிருந்தே படிக்கிறேன் என்றாள். கார்த்திகேயனுக்கு உருகி போனது. அம்மாடி செல்லம், எனக்கு வருத்தமாக தாண்டா இருக்கு, ஆனால் உன் கூடவே இருக்க என்னால் முடியாதுமா. அதுவும் இந்த வருடம் எலெக்ஷன் வேற இருக்கு, என்னால் உன் கூட இருக்க முடியாதேடா. மோகனா பற்றி உனக்கே தெரியும், ஒரு நேரம் நல்லா இருப்பா, ஒரு நேரம் உன் மேலே எரிஞ்சு விழுவா. என்னால் இவர்களை நம்பி உன்னை விட்டுட்டு போக முடியாது செல்லம் என்றார்.
சென்னையில் தனியாக வீடு எடுத்து அவளை குடிவைக்க முடியாது. அது பத்திரிகையாளர்களுக்கு தெரிந்தால் தேவையில்லாத தலைவலி என்றுதான் அவளிடம் கெஞ்சி கொஞ்சி மதுரையில் நம்பிக்கையான ஆட்களின் பொறுப்பில் வீடு வாங்கி அங்கே உள்ள கல்லூரியில் சேர்த்து விட்டார். அந்த வருடம் அவர் கட்சி ஜெயித்து ஆட்சி அமைக்க அவர் அமைச்சரானார். இப்பவும் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் மதுரை சென்று மகளை பார்த்து விட்டுத்தான் வந்தார். இன்ஜினியரிங் இரண்டாம் வருடம் படிக்கும் மகளை மகளுக்கு திடீரென திருமணம் செய்ய அவர் நினைக்கவே இல்லை. ஆனால் இன்று நடந்த பிரச்சனையாலும் நித்தியன் மாப்பிள்ளையாக வருவானே என்ற வருவானோ என்ற எதிர்பார்ப்பும் இன்று அவனிடம் திருமண பேச்சை எடுக்க வைத்தது. வீட்டிற்கு வந்த நித்தியன் யோசனையில் ஆழ்ந்தான். அவன் நினைவுகள் இஷானியை சுற்றி வந்தது. அவனும் அவளும் கல்லூரியில் ஒன்றாக படித்தவர்கள். அவள் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவள். அவள் அப்பா அங்கே போய் செட்டில் ஆனவர். தமிழ் பேசும் பெண் என்று என்றுதான் முதலில் அறிமுகம். அப்புறம் போக போக நல்ல பழக்கம். அவன் யார் என்ன என்று சொல்ல அவள் அப்பா தன் அண்ணனிடம் விசாரிக்க அவன் குடும்ப பாரம்பரியம், செல்வாக்கு, தொழில் வ தொழில் வசதி என்று எல்லாம் தெரிந்தவர்கள் தெரிந்தபின் அவர்களுக்கு இவன் மருமகனாக வந்தால் நன்றாக இருக்குமே என்ற ஆசை. அதை மகளிடம் சொல்ல அவளுக்கு ஏற்கனவே அவன் மீது ஒரு ஈர்ப்பு இருந்தது இருந்தது. குடும்பத்தாரின் எண்ணத்தால் அது இன்னும் அதிகமானது. ஆனால் நித்யன் இயல்பாகத்தான் பேசி பழகினான். படிப்பு முடிந்து அவனுக்கு உயர் அதிகாரியாக எடுத்தவுடனே கிடைத்த உயர் பதவி அவள் வீட்டாரை இன்னும் ஈர்த்தது. அவனுக்கு தன் குடும்பத்தாரை பற்றி நன்றாக தெரியும். என்னதான் பணம் வசதி இருந்தாலும் குடும்ப பாரம்பரியம், பழம் பெருமை பேசும் ஆட்கள் அவன் அப்பா அத்தை. அவர்களை மீறி அவனால் ஒன்றும் செய்ய முடியாது என்று தெரிந்ததால் அவளின் ஆசையை புரிந்தும் புரியாத மாதிரி நடந்து கொண்டான். இஷானி குடும்பம் தமிழ்நாட்டில் ரொம்ப சாதாரண ஆட்களாக இருந்தவர்கள். அவள் அப்பா இங்கே வந்து நல்ல வேலை பார்த்து சம்பளத்தால் ஓரளவு வசதியான குடும்பம். அவ்வளவுதான். இவளை அவன் வீட்டார் ஏற்றுக்கொள்ளவே மாட்டார்கள் என்று அவனுக்கு நன்றாக தெரியும். ஆனால் அடிமேல் அடி விழுந்தால் அம்மியும் நகரும் என்பார்களே, அவன் சாதாரண மனிதன் தானே, நகரமாட்டானா? கொஞ்சம் கொஞ்சமாக அவள் பால் அவன் மனம் சாய ஒரு நேரத்தில் அவள் வெளிப்படையாக தன் காதலை சொல்ல அவனும் ஏற்றுக்கொண்டான். அதன் பிறகு அவர்கள் காதல் புறாக்களாக சிறகடித்த காலங்கள் பசுமையானது. இளம் காதலர்களாக இறுகிய அணைப்பு, இதழ் முத்தங்கள், டேட்டிங் என்று இருந்தாலும் இஷானியும் சரி நித்யனும் சரி எல்லை தாண்டவில்லை. சற்று வரம்பு மீறிய அணைப்புகள் உண்டுதான். ஆனால் அதற்கும் ஒரு எல்லை உண்டு. இஷானிக்கு இந்தியா மேல் பிடிப்பு இல்லை. அந்த வயதிலும் அந்த வெயிலும் தூசியும் கசகசவென்ற கூட்டமும் அவளுக்கு பிடிக்கலை. அதனால் நாம் இங்கேயே செட்டிலாகி விடலாம் என்று கூறினாள். அவளை காதலிக்கும் போதே நித்தியனும் அந்த முடிவுக்கு வந்துவிட்டான். தொழிலை அண்ணன் அத்தானிடம் விட்டுட்டு இங்கே வந்து தனியாக தன் பங்கை வைத்து ஒரு தொழில் நடத்த வேண்டும். அவ்வப்போது போய் இரு மாதங்கள் தங்கி குடும்பத்தாரை பார்த்துவிட்டு வரலாம் என்று முடிவு செய்திருந்தான்.
மனதில் ஆயிரம் நினைக்கலாம், ஆனால் கடவுள் நினைப்பது தானே நடக்கும். வரும்போது இஷானியிடம் டிடெக்டிவ் கொடுத்த ரிப்போர்ட்டை காட்டினான். படித்து பார்த்தவள் அதிர்ந்து போனாள். அவளுக்கு அவ அவள் பெரியப்பா மூலம் தெரிந்ததுமே இவனிடம் சொன்னாள். ஆனாலும் ஆதாரபூர்வமாக தெரியலை. அவள் ரொம்ப மனம் ஒடிந்து போனாள். இப்ப நித்தியன் குடும்பம் காலி பெருங்காய டப்பா என்று அவள் குடும்பத்தாருக்கு தெரிந்ததும் மகளை எச்சரிக்கை செய்தார்கள். ஆனால் இஷானியால் நித்தியனின் பிரிவு நித்தியனை பிரிய முடியும் என்று தோணலை. எனவேதான் உங்க அண்ணன் அத்தான் கிட்ட சண்டை போட்டு உங்க பங்கை கிடைத்தவரை வாங்கி கொண்டு வாங்க, நாம கல்யாணம் பண்ணி கொண்டு செட்டிலாகி விடலாம் என்றாள். ஆனால் அவளுடைய குடும்பத்தாருக்கு பெரிய அளவு இஷ்டம் இல்லை. ஏனென்றால் இஷானியின் அழகுக்கும் படிப்புக்கும் நிறைய அமெரிக்க வாழ் இந்திய தொழில் அதிபர்கள் அவளை திருமணம் செய்து கொள்ள போட்டி போட்டார்கள். அவர்களை விட்டுட்டு காதலித்ததற்காக அவனை திருமணம் செய்து மகள் கஷ்டப்பட வேண்டுமா என்ற எண்ணம் அவர்களுக்கு. எல்லா பெற்றோர்களும் தங்களுடைய பிள்ளைகள் என்று வரும்போது இப்படித்தான் முடிவு எடுப்பார்கள். அதை தவறு என்று சொல்ல முடியாதே. இந்தியா வரும்போது கூட அவர்கள் காதல் இப்படி அறுந்து போகும் என்று இருவருமே நினைக்கவில்லை. ஆனால் இங்கே வந்த பின் குடும்ப பெண்களின் மனநிலை, பயம், அண்ணன் அத்தானின் முட்டாள்தனங்கள் எல்லாம் சேர்ந்து அண்ணனை நம்பி அம்மா சித்தி சித்தப்பாவை விட்டு போக முடியாது. தொழிலே போனாலும் இங்கேயே ஏதாவது செய்து அம்மா சித்தி சித்தப்பாவை பார்த்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் வந்துவிட்டது அவனுக்கு. அதன் விளைவாக அவன் இஷானி கிட்ட இங்கே உள்ள நிலவரத்தை சொன்னான். சித்தி சித்தப்பா எந்த பாவமும் அறியாமல் எல்லா சொத்துக்களையும் இழந்து நிற்பதையும், அவர்களை இனி தன்னால் தனியே விட முடியாது என்றும், அவர்கள் அங்கே வர விரும்ப மாட்டார்கள் என்றும் சொன்னவன், எனக்காக நீ இங்கே வா, உன்னை நான் நல்லா பார்த்துக்கிறேன் என்றான். அவன் சொத்துக்களை இழந்தது இஷானிக்கு பெரும் வருத்தம்தான் என்றாலும் அதைவிட அதிர்ச்சி அவன் இனி அமெரிக்கா வர விரும்பலை என்பதுதான். அவளும் அவனுக்கு எத்தனையோ எடுத்து சொன்னாள். அவங்களுக்கு மாதம் தேறும் ஒரு தகை தொகை கொடுங்க, என்னால் அமெரிக்காவை விட்டு வர முடியாது, நான் இந்த நாட்டில் பிறந்து வளர்ந்தவள், என்னால் இந்தியாவில் அடாப்ட் ஆக முடியாது என்றாள். அவனுக்கு இருந்த சொத்து பிரச்சனை, கடன் பிரச்சனையில் இதுவும் சேர்ந்து கொள்ள அவன் ரொம்ப மன அழுத்தத்திற்கு ஆளானான். அந்த மாதிரி நேரத்தில்தான் ரபினேஷ் கூட ரபினேஷ் கூட பாருக்கு சென்று குடித்தான். ரபினேஷும் அவன் படும் கஷ்டத்தை உணர்ந்துதான் எல்லாவற்றையும் ஓய்த்துவிட்டு கிடைத்ததை வாங்கி கொண்டு நீ அமெரிக்காவில் போய் செட்டிலாகி விடு, இஷானி கூட உன் வாழ்க்கையில் வாழ்க்கையை தொடங்கு என்றான். அவனுக்கு தெரியும் நண்பனின் காதல் பிரிவு அவனுக்கு எவ்வளவு வலியை கொடுக்கிறது என்று புரிந்ததால் புரிந்ததால் தான் அப்படி சொன்னான். ஆனால் நித்யன் அப்படி செய்யலை.
செய்ய மனம் வரலை. அப்பாவை நம்பி அவரை சுற்றியே தன் உலகத்தை அமைத்து கொண்ட தன் மென்மையான அம்மா அப்பாவை இழந்து பட்ட துன்பம் போதாது என்று இப்போது அண்ணன் அத்தானால் மிகப்பெரிய அதிர்ச்சி அடைந்திருக்கிறார். இந்த நேரம் தானும் தன் வாழ்க்கைதான் முக்கியம் என்று கிளம்பிவிட்டால் நொறுங்கி போவார். தெரிந்தோ தெரியாமலோ அப்பாவின் சாவுக்கு அண்ணனும் அத்தானும் ஒரு காரணம் என்றால் அம்மாவை தனியாக விட்டு நான் போனால் அம்மா எனக்கு இல்லை, அந்த பாவம் என்னைத்தான் சேரும். மூத்த மகனால் பட்ட கஷ்டம் அடைந்த நஷ்டத்தை என்னால் சரி செய்ய முடியுமா என்று என்னை எதிர்பார்த்து அந்த பெரியவர்கள் இருக்கும்போது எனக்கு நீங்கள் யாரும் வேண்டாம், என் வாழ்க்கை எனக்கு முக்கியம் என்று நான் போனால் அவர்கள் மனம் உடைந்து போவார்கள் என்று உணர்ந்துதான் இஷானியிடம் நீ இங்கே வந்து என்னை கல்யாணம் பண்ணிக்கொண்டு என் குடும்பத்தார் கூட வாழ்வதாக இருந்தால்தான் நம் காதல் உறவு நீடிக்கும். உன்னை நான் வற்புறுத்தலை, உனக்கு முடிவு எடுக்கும் அதிகாரம் இருக்கு. நீ எந்த முடிவு எடுத்தாலும் சரி, அதற்கு நான் கட்டுப்படுறேன் என்றான். என்ன என்ன நிது, என்ன சொல்றீங்க? இதில் முடிவு எடுக்க என்ன இருக்கு? ப்ளீஸ், உங்க குடும்பம் அங்கே இருக்கட்டும், நீங்க அவங்கள பார்த்துக்குங்க, யார் வேண்டாம்னா. ஆனால் நம்ம வாழ்க்கையும் எதிர்காலமும் இங்கே அமெரிக்காவில் தான் வளமாக இருக்கும். ப்ளீஸ் இங்கே வந்துருங்க என்று அவள் எவ்வளவு கெஞ்சியும் நித்தியன் ஒத்துக்கலை. அப்ப நம்ம காதல் தொடர்ந்து தொடராது, பிரேக்கப் தான் என்று மிரட்டி கூட பார்த்தாள். ஓகே, அதுதான் உன் முடிவு என்றால் நான் அதற்கு கட்டுப்படுறேன். எனவே உன் வாழ்க்கை உன் விருப்பப்படி அமையட்டும், வாழ்த்துக்கள் என்று கூறினாலும் அவன் மனம் ஊமையாய் அழுதது. அவன் கண்கள் கண்ணீரை வடிக்கலை, ஆனால் இதயத்தில் இருந்து ரத்தம் வழிந்தது. அதை யாரும் உணரலை. உணர்ந்தவன் ரவினேஷ் மட்டுமே. அவனிடம் மட்டும்தானே அவன் எப்போதும் தன் உணர்வுகளை வெளிப்படுத்துவான். ஏன் இஷானி கிட்ட கூட அந்த அளவு எல்லா விஷயத்தையும் வெளிப்படையா பேச மாட்டான். ஏன் என்று அவனை அவனே கேட்டுக்கொண்ட போதுதான் அவள் என்னில் சரிபாதியாக வரும்போது நான் அவளிடம் எதையும் மறைக்க மாட்டேன். இப்ப அவளுக்கு என்னை பற்றி தெரியும், அது போதும் என்றுதான் நினைத்தான். நண்பனின் வாழ்க்கை இப்படி சில மாதங்களில் அடியோடு மாறிப்போன அவலத்தை நினைத்து ரபினேஷ் ரொம்ப வருத்தப்பட்டான். அவனும் தன் நண்பனை பற்றி தன் மனைவி கிட்ட கூட வெளிப்படையா பேச மாட்டான். அவனுக்கு அவனுக்கும் நித்தியனுக்கும் ஆன நட்பில் அவன் யாரையும் உள்ளே விடமாட்டான். அவன் மனைவியை கூட அந்த விஷயத்தில் தள்ளி நிறுத்தி விடுவான். இது அவன் மனைவி வேதிகாவிற்கும் தெரியும். நண்பர்களின் நண்பனின் காதல் பற்றி தன் திருமணத்தின் போது அப்பாவிடம் அவன் சொன்னது கூட, நீங்க நினைக்கிறது நடக்காது, ஆசைப்பட வேண்டாம் என்ற போது அவன் அப்பா நீ உண்மையான காரணத்தை சொல்லு, அப்புறம் நான் விட்டுடுறேன் என்றார். அதனால் மட்டும்தான் நித்தியனின் காதலை பற்றி சொன்னான். வேறு யாரிடமும் அவன் சொன்னது இல்லை.